அனைவருக்கும் வணக்கம். அதாவது பக்குவை மத்தியானம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் போட்டிருந்தேன். அவளுக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் அவள் சாப்பிடல, ஃபீவர் இருந்தது. இப்போ ஃபுட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டா, அதாவது சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சாப்பிட ஆரம்பித்த உடனே ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நம்ம அந்த கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேடம். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஃபுட்டு எடுத்துட்டா. ஸ்டூடெண்ட்டு கூட பக்கு கூட நிறைய நேரம் விளையாண்டாங்க. இந்த மாதிரி சொன்னேன், ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பக்கு வந்து சர்க்கஸ் போடுறவங்க வந்து வாங்கி வளர்த்திருக்கிறாங்கங்க. அவங்களுக்கு 2 கண்ணு தெரியாதுன்னு தெரிஞ்சு வாங்கியிருக்கிறாங்க. வாங்கி அவங்கள என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சர்க்கஸ்க்காக இந்த பக்குவை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அவளுக்கு ரொம்ப முடியல, அவளுக்கு வந்து இந்த கேன்சர் இருக்குன்னு அவளுக்கு தெரிஞ்சு பக்கத்தில் 2 பேர்த்துக்கு அடாப்ஷன் கொடுத்துருக்காங்க. எடுத்துகிட்டு போன 2 பேருமே வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்துருக்காங்க. மூணாவது தான் நம்மக்கிட்ட அந்த குழந்த வந்திருக்கு. அதுவும் நான் யதார்த்தமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறப்ப வந்தது. நம்ம ரோசியும் கருத்தடைக்கு அட்மிட் பண்ணியாச்சுங்க. நன்றி.